திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, june மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் நம்ம 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா வீடியோவோட கடைசியில் ஒரு ராசிக்கு எந்தெந்த நாள் பண வரவு வரும், அந்த ராசியினுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்ன, எத்தனை, எப்பொழுது வீடு கட்டலாம், எப்பொழுது குலதெய்வ வழிபாடு பண்ணலாம், அதே போல் எப்போ குரு வழிபாடு செய்யலாம், பயணம் மேற்கொள்ளக்கூடிய நாட்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒவ்வொரு டேட்டாக தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ராசிக்கு நடக்கும் அப்படிங்கிறத நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். இது உங்களுக்கு 60 முதல் 70% நிச்சயமாக கண்டிப்பாக இந்த தேதிகளில் நான் சொன்ன பலன்கள் நிச்சயமாக நடக்கும். இப்போ நாம் மிதுன ராசிக்குண்டான june மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசிக்கு உங்களுடைய ராசி மற்றும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரே கிரகம் புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் 24ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் வீட்டில் இருக்கார். பொதுவாக ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் உங்களுடைய பேச்சுக்கு அங்கே மரியாதை இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்திலையும் தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே போல் நீங்களாக வாண்டடாக போய் அந்த இடத்துல உங்களுடைய தரத்தை தாழ்த்தி கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதா முழுமையான உண்மை. இது மைனஸாக இருந்தாலும் நம்ம பாசிட்டிவாக என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வெளியூர் போகலான்ட்டு இருக்கேன், வெளிநாடு போகலான்ட்டு இருக்கேன், வேலை வாய்ப்பு தேடலான்ட்டு இருக்கிறேன், வேலைக்காக ஏதாவது வெளிநாடு வெளியூருக்கு அப்ளை பண்ணலான்ட்டு இருக்கிறேன், குடும்பத்தோடு சேர்ந்து ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா, இது மாதிரி ஏதாவது செல்லலான்ட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் இதை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நான் வாண்டடாக ஒருத்தருக்கு போய் அட்வைஸ் பண்ணுறது, வாண்டடாக ஒரு குடும்பத்தில் போய் அந்த குடும்பத்துக்கு நம்ம நல்லது செய்கிற மாதிரி போகிறது, இது மாதிரியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய பெயர் கெட்டு போவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்போ 24ஆம் தேதி வரைக்கும். அந்த 24ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய லக்னத்துக்கே வருவார். அப்போது லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகங்க. சகல தோஷங்களும் நிவர்த்தியாகுங்கிற அமைப்பு உண்டு. அப்போ புதன் உங்களுக்கு பொதுவாகவே லக்னத்தில் இருந்தாலோ அல்லது ராசியில் இருந்தாலோ, பொதுவாக லக்னத்துக்கு தான் நம்ம எடுப்போம். லக்னத்தில் இருந்தால் திக் பலன், அப்போது பலம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுவார். அப்போ புதனுக்கு உண்டான பலம் அப்படிங்கிறது பல மடங்கான யானை போல பலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி பலத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ புதன் லக்னத்துக்கு வரும்பொழுது பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் பேச்சை மீறி யாருமே எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுப்பார். பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. புதன் அப்படின்னா அறிவு சம்பந்தப்பட்டது, புதன் அப்படின்னா கல்வி சம்பந்தப்பட்டது. அப்போ இதெல்லாமே அந்த இடத்துக்கு வரும்பொழுது கல்வி, புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
அவரே உங்களுக்கு 4ஆம் அதிபதி ஆகி உங்களுக்கு லக்னத்திலேயே இருக்கும் பொழுது நிச்சயமாக எப்படி இருக்கும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அம்மா மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். வீடு, நிலம் ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். கால்நடைகள் சம்மந்தப்பட்டது ஏதாவது வாங்கலாம், மாடு வாங்கலாம், கன்று வாங்கலாம், ஏதாவது ஒரு நம்ம சொல்லிட்டு இருப்போம் இல்லைங்களா, அதற்கு எல்லாமே வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதே போல் ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வாக்கு மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, இவர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா புதன் மிதுனத்துக்கு வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு உண்மையான ஒரு விஷயம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடு 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கார் 15ஆம் தேதி வரைக்கும். இந்த காலகட்டங்களுக்குள்ள நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சகோதரர்கள் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அதே போல் மாமனார் உதவிகளை கேட்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். மாமனார் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அதாவது 12ஆம் வீட்டுக்கு வந்தால் கெட்ட கிரகம் கெட்டு போச்சு. அப்போ நிச்சயமாக இது எப்போ நீங்கள் உதவிகள் கேட்டீங்க இல்லைங்களா, அந்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு 12ஆம் தேதிக்கு மேலே பலன் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 15ஆம் தேதி 12ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ப்ராசஸ் எல்லாமே தெரியும். 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது சூரியன் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய வீடு 2ஆம் வீட்டில் இருக்கார். பொதுவாக 5 மற்றும் 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 2ஆம் வீட்டில் இருக்கிறது நல்ல யோகங்க. 5 கூடயவர் 2ஆம் வீட்டில் வந்தாலே இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்தால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த காலகட்டங்களில் தனஸ்தானத்தை வலுப்படுத்துறதுக்காக குலதெய்வ வழிபாடு செய்தால் மிகப்பெரிய தன வரவு, பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே உங்களுக்கு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை, கேட்டதெல்லாமே கிடைக்கும். குடும்பத்துக்கு என்ன தேவைகளோ அதெல்லாமே வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்பாடு செய்வோம். குடும்ப தேவைகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாயும் அதே போல் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஏதாவது நிலம் வாங்கலாம் அல்லது ஏதாவது ஒரு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா முழுமையான இந்த சுக்கிரனுடைய பலனாகும். அதுவே உங்களுக்கு 12ஆம் அதிபதியாக 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அப்போ 12ம் தொடர்பு ஏற்படும் பொழுது எப்படி இருக்கும்? அப்போது 12 அப்படிங்கிறது சுப விரயத்தையும் சொல்லும், அதே போல் அசுப விரயத்தையும் சொல்லும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல தான். ஆனால் கண்டிப்பாக விரயம் அப்படிங்கிறது உண்டு. நீங்கள் என்ன விரயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இது முழுமையான ஒரு உண்மையான விஷயங்கள் இருக்குது. கோவில் வழிபாடு மூலம் நீங்கள் செய்யும் பொழுது அது சுப விரயங்களாகவும், வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது அல்லது குடும்ப தேவைகளை பண்ணும்பொழுது சுப விரயங்களாக முடியும். அல்லது நீங்கள் இதெல்லாமே பண்ணலைன்னா ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு ஏதாவது வருவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கொஞ்சம் களைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், அந்த 6 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு 2ஆம் வீட்டில் இருக்கார். 6க்குடையவர் 2ஆம் வீட்டுக்கு வந்தாலே எதிரிகள் கிட்ட பேசக்கூடாது. இந்த உடையவர் 2ஆம் வீட்டுக்கு வந்தாலே எதிரிகள் பலமாயிட்டாங்க, நம்ம பலம் குறைந்து விடும். அப்போ இந்த காலகட்டங்கள் பகைவர்கள்கிட்டயோ எதிரிகிட்டயோ போய் தேவையில்லாத வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது. கடன் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் வைத்து கொள்ளக்கூடாது. கடன் கொடுக்கலாம், ஆறுக்குடையவர் 2ஆம் வீட்டில் போய் நீசமானா வரக்கூடிய பணத்தை கடன் அடைப்பதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதை வாங்குனீங்கன்னா அது திருப்பி உங்களுக்கு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கவே மாட்டார் அப்படிங்கிறதா முற்றிலும் ஒரு உண்மையான விஷயம். அப்போ ஆறுக்குடையவர் 2ஆம் வீட்டில் போய் நீசமாகும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்? வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. நான் இந்த வேலைக்கு போகிறேன், அந்த வேலைக்கு போகிறேன், ஏதாவது ஒரு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எங்களுக்கு தேவைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலான் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாமே இந்த மாதம் வேண்டாம், அடுத்த மாதம் அதை வைத்துக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்களும் நீங்கள் நினைத்த மாதிரி வேலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இந்த மாதத்தில் அது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அவரே 11ஆம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு 2ஆம் வீட்டில் நீசமாகிறார் இல்லைங்களா? அப்போது லாபங்கள் குறைவாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு லாபம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். தேவையில்லாத வம்பு வழக்கு இந்த மாதம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கார். பொதுவாக நான் குரு பயிற்சி பற்றி நான் கீழே வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய முழு வீடியோவும் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ வந்து இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே போல் தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் அல்லது தொழிலில் ஏதாவது ஒரு நஷ்டங்களையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோவில் போய் நீங்கள் முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் அதிபதியான சனி பகவான். சனி பயிற்சியோட வீடியோ கீழே கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த சனி பகவான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதி வக்ரமாகிறார். யாருடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாகிறாரோ அவர்களுக்கு எல்லாம் நல்ல பலனும், வக்ரமாகாமல் இருக்கிறவர்களுக்கு தீய பலனும் கொடுப்பார். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு யாருக்கு சனி பகவான் வக்ரமாகிறாரோ, உங்கள் ஜாதகத்தில் வி அல்லது வான் போட்டிருக்கோ, அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இங்கே கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புண்டு. பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புண்டு. அப்பா மூலமாக ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக நடத்தி ஏதாவது ஒரு வழிவகையில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மேல் படிப்பு 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஹை டிகிரியை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அதற்குண்டான வழிவகைகள் எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டங்கள் விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 8ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் வக்ரம் இல்லைங்க, சாதாரணமாக சனி பகவான் தான் இருக்கார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் போக்குவரத்தில் வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்பொழுது எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்படலாம். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இந்த காலகட்டங்களில் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், அல்லது உங்களுக்கு கம்மியாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கிறது தான் இந்த சனி பயிற்சியினுடைய ஒரு பலனாகும், வக்ர பயிற்சியினுடைய பலனாக இருக்கும். இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் நல்ல யோகங்களும் உண்டு. அதே போல் இந்த சனி வக்ரத்தினால கொஞ்சம் எதையுமே கவனமாக செய்யுங்க அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் லாபங்கள் மட்டும் கொஞ்சம் குறைவதற்குண்டான அமைப்பு உண்டு. ஆனால் பண வரவுகள் அப்படிங்கிறது உண்டு. வரக்கூடிய லாபங்களும் கொஞ்சம் விரைய செலவாகுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம வீடியோவில் முதலே சொல்லியிருக்கிற மாதிரி எந்தெந்த நாள் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ முழுமையாக பார்க்கலாம். இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 6, 7, 8 இந்த காலகட்டங்களை பயணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். புதிய முதலீடுகள் எதுவுமே செய்யக்கூடாது, எதுவுமே புதுசாக செய்யக்கூடாது அப்படிங்கிறது முழுமையான உண்மை. இறை வழிபாட்டில் ஆன்மீக சிந்தனைகளை அதிகரித்து கொள்ள வேண்டும். அடுத்து தொழிலில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம், தொழில் ஏதாவது வளர்ச்சி பண்ணலான்ட்டு இருக்கோம், அது தொழில் ரீதியாக யாராவது போய் சந்திக்கலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 11, 12, 13 june மாதம் இந்த 3 நாட்களை நீங்கள் போய் சந்திக்கும் பொழுது உங்களுக்கு அது சாதகமாக அமையும். அடுத்து உங்களுக்கு எப்போ லாபம் வரும், எப்போ பணம் வரவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 14, 15, 16, 20, 21, 22 இந்த 3 நாட்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து குலதெய்வ வழிபாடு செய்வதற்குண்டான சிறந்த நாள் என்ன, குடும்ப ஒற்றுமை எப்போ சிறப்பாக இருக்கும், குழந்தைகளுக்கு ஏதாவது கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது ஜாயின் பண்ணுறதுக்கு, அதே போல் குழந்தைகளுக்கு உங்கள் மேலே எப்போ அன்பாக இருப்பீங்க, நீங்கள் எப்போ குழந்தைகள்கிட்ட அன்பாக இருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 1, 2, 3 இந்த நாட்களை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது நோய் வருவதற்குண்டானதும் கடன் வாங்குவதற்குண்டான அமைப்பு எப்போ ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா 3, 4, 5 இந்த நாட்கள் எல்லாமே நோய் வருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், அல்லது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் குரு வழிபாடு பண்ணணும். அப்பாட்ட உங்களுக்கு தேவைகள் இருக்குது, அப்பா கிட்ட ஏதாவது பேசணும், அப்பாவுடைய அன்பு ஆதரவு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9, 10, 11 இதை நீங்கள் மேல் படிப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட வெளியூர் வெளிநாடு போகலான்ட்டு இருக்கோம், அல்லது அதற்கு ஏதாவது அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலான்ட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இதையும் பார்த்து பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த டேட்டை. அப்போது அம்மா மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைக்கணும், உங்களுடைய மனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள், வீடு மனை ஏதாவது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஏதாவது பேசலான்ட்டு இருக்கீங்க, புதிய வண்டி வாங்குறதுக்குண்டான அமைப்புகள் இதெல்லாம் பேச்சுவார்த்தைகள் பேசலான்ட்டு இருக்கீங்க அல்லது வாங்கலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு 26, 27, 28 இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது பயணம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, கண்டிப்பாக போயே ஆகணும், வேறு வழியே இல்லை, ஏதாவது ஒரு காரணத்துக்காக பயணம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா சென்று வரலான்ட்டு இருக்கோம், இதெல்லாம் எப்போ பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 16, 17, 18 இந்த தேதிகளை பயன்படுத்திக்கோங்க. நல்ல நாட்கள் அப்படிங்கிறது நான் உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த ராசிக்கு இந்த நாட்கள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்குறேன். இதில் கரிநாள் ஏதாவது இருக்குது, கெட்ட நாட்கள் ஏதாவது இருக்குதான்னு அதை நீங்கள் வந்து கேலண்டரில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதை தவிர்த்து கொண்டுட்டு மற்ற நாள்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மிச்சம் இருக்க நான் சொல்லாத நாட்கள் எல்லாமே மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். இதெல்லாமே ஒரு பொது பலன் மட்டும்தான். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.